போக்கியது. பாருலகில் ஒரு பகுத்தறிவு சுடர் காரிருள் நீக்கியது, பொய் களங்கத்தை போக்கியது. அறிவுக்கு விடுதலை தா என்றது, அறியாமை தன்னை போரில் அது வென்றது. ஒளி தந்து நூற்றாண்டு முன் சென்றது, உலகம் இன்றதனை வியக்கின்றது. அந்த சுடர்தான் தந்தை பெரியார், இந்த உலகில் ஈடு இணையார். அந்த சுடர்தான் தந்தை பெரியார், இந்த உலகில் ஈடு இணையார், இந்த உலகில் ஈடு இணையார். பாருலகில் ஒரு பகுத்தறிவு சுடர் காரிருள் நீக்கியது, பொய் களங்கத்தை போக்கியது. ஆணுக்கு வகுத்திட்ட உரிமை எல்லாம் ஓர் அளவுக்கும் சகாமல் பெண்ணுக்குண்டு. ஆணுக்கு வகுத்திட்ட உரிமை எல்லாம் ஓர் அளவுக்கும் சகாமல் பெண்ணுக்குண்டு. தாலியை ஜாதியை மதங்களையே, தாலியை ஜாதியை மதங்களையே தடுத்து ஆட்கொண்ட தலைவர் ஐயா. அந்த சுடர்தான் தந்தை பெரியார், இந்த உலகில் ஈடு இணையார், இந்த உலகில் ஈடு இணையார். பார் உலகில் ஒரு பகுத்தறிவு சுடர் காரிருள் நீக்கியது, பொய் களங்கத்தை போக்கியது, பொய் களங்கத்தை போக்கியது. அறிவியலுக்கு முதல் இடம் கொடுப்பார், நல்ல ஆராய்ச்சிக்கே பெரும் மதிப்பளிப்பார். அறிவியலுக்கு முதல் இடம் கொடுப்பார், நல்ல ஆராய்ச்சிக்கே பெரும் மதிப்பளிப்பார். கடவுள் இல்லவே இல்லை என்பார், கடவுள் இல்லவே இல்லை என்பார். அதை கற்பித்தவன் கயவன் மூடன் என்பார். அந்த சுடர்தான் தந்தை பெரியார், இந்த உலகில் ஈடு இணையார், இந்த உலகில் ஈடு இணையார். தந்தை பெரியார் அவர்க்கு ஈடு இணையார், தந்தை பெரியார் அவர்க்கு ஈடு இணையார், தந்தை பெரியார் அவர்க்கு ஈடு இணையார். நன்றி.
சரி, ஹலோ. தன்மான சிங்கமே எங்கள் பகுத்தறிவு தங்கமே, தந்தை பெரியாரே வாழி நீர் வாழி. தன்மான சிங்கமே எங்கள் பகுத்தறிவு தங்கமே, தந்தை பெரியாரே வாழி நீர் வாழி. தன்மான சிங்கமே எங்கள் பகுத்தறிவு தங்கமே. ஜாதியை ஒழிக்க வந்த தலைவா, சமத்துவ நீதியை கேட்க வந்த புதல்வா. ஜாதியை ஒழிக்க வந்த தலைவா, சமத்துவ நீதியை ஒழிக்க வந்த முதல்வா. ஜோதிய உன்பணி முடிப்போம், ஜோதிய உன்பணி முடிப்போம், சுத்த வீரராய் உன் வழியில் நடப்போம். ஜோதிய உன் பணி முடிப்போம், சுத்த வீரராய் உன் வழியில் நடப்போம். தன்மான சிங்கமே எங்கள் பகுத்தறிவு தங்கமே, தந்தை பெரியாரே வாழி நீ வாழி. வீதியில் நடக்கவும் உரிமை இல்லா வேதனை கோடியில் கிடந்தோம். வீதியில் நடக்கவும் உரிமை இல்லா வேதனை கோடியில் கிடந்தோம். நீதி பகலவனே நின் வரவால், நீதி பகலவனே நின் வரவால் இங்கு நிமிர்ந்ததையா எங்கள் தலைதான். நீதி பகலவனே நின் வரவால், நீதி பகலவனே நின் வரவால் இங்கு நிமிர்ந்ததையா எங்கள் தலைதான். தன்மான சிங்கமே எங்கள் பகுத்தறிவு தங்கமே, தந்தை பெரியாரே வாழி நீ வாழி. தன்மான சிங்கமே எங்கள் பகுத்தறிவு தங்கமே, தந்தை பெரியாரே வாழி நீ வாழி. நன்றி.